Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி தாங்க. அதாவது முட்டை Omelette Gravy எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் இது வந்துட்டு ஆப்பம் கூட சர்வ் பண்ணேன். சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜாரில் ஒரு அரை கப் வந்து தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி தண்ணி ஊற்றி நல்லா தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. நல்லா திக்கான தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நல்லா திக்காக பால் எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு மல்லி சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக முழு மிளகு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு 5 பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கேஷ்யூ நட்ஸ், ஒரு அரை வெங்காயம் எல்லாம் சேர்த்து அது கூடவே ஒரு தக்காளியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தேங்காய் பால் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா திக்கான பால் எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றி அரைக்க வேண்டாம். கரெக்டாக ஒரு கப் அளவுக்கு வந்துட்டு நீங்கள் அரை கப் தேங்காய்க்கு ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்து ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லித்தழை இது எல்லாத்தையும் பொடிசாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 3 முட்டை நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். Omelette செய்கிறதுக்கு 3 முட்டை எடுத்திருக்கேன். முட்டையை ஒரு பவுலில் அடித்து ஊற்றிக்கோங்க. அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ அதில் நம்ம வந்து வெட்டி வச்சுருந்த வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லித்தழை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ அதை வந்துட்டு குட்டி குட்டியாக ஆம்லெட்ஸாக போட்டு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 3 குட்டி Omelette போட்டு எடுத்துருக்கேன். இல்லைன்னா இதோட சின்ன சின்ன ஆம்லெட்ஸாக போட்டு எடுக்கணுன்னா கூட எடுத்துக்கோங்க. எடுத்து இப்படி நல்லா ஒரு குட்டி பால் மாதிரி இப்படி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ளஃபியாக எடுத்து தனியாக வச்சுக்கோங்க, மாற்றி போட்டு. இப்போ கடாயை வச்சுக்கோங்க. இதில் இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா சூடாகட்டும். இதில் 1/4 டீஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே பே லீஃப் சேர்த்துக்கோங்க. நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்படி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் வந்துட்டு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ அதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவே சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சியை ரின்ஸ் பண்ணி அந்த வாட்டரை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு குக் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா இப்படி கொதி வரணும். அந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால் இதில் ஆட் பண்ணிக்கோங்க.
நல்லா ஆட் பண்ணிவிட்டு அதே வந்து கொதிக்கிற அளவுக்கு குக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த டைம் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற Omelette டை வந்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா குக் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக கொத்தமல்லி தழை சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான முட்டை Omelette gravy ரெடி. இதை நீங்கள் ஆப்பம் சப்பாத்தி கூட வச்சு சர்வ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கைண்ட்லி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.